அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். 5G for 2026 and beyond, 2026க்கும் அதற்கும் அப்பாலுக்கான 5G. அப்போ அந்த 5G என்ன? ஸோ 3Gயிலிருந்து 4Gக்கு வந்து இப்போ 5Gக்கு வந்திருக்குது எங்களோட தொழில்நுட்பங்கள், இலங்கையை பொறுத்த மட்டும், ஸ்ரீலங்காவை பொறுத்த மட்டும். ஆகவே அந்த தொழில்நுட்ப போக்குக்கு ஏற்ற மாதிரி எங்களுடைய பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டுகள், தனிநபர் மேம்பாடுகள், எங்களுடைய நிறுவன மேம்பாடுகள், விற்பனை, வியாபார, வாடிக்கையாளர், வட்டெவர், எப்படிப்பட்ட மேம்பாடுகளையும் நாங்கள் முன்னெடுத்து கொண்டு அடுத்த கட்டங்களுக்கு நகர வேண்டிய தேவை இருக்கிறது. அப்ப அதற்கு நான் உங்களோடு 5G என்ற ஆங்கில எழுத்துக்கள் தொடங்குகின்ற சொற்களை பாவிப்பதனூடான ஒரு நுட்பத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சற்று முன்னர் கூட நான் இதை கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தேன். அப்படி அங்கே ஒன்றும் இல்லை இது தொடர்பானன்றதை நீங்களே உணர்ந்து கொள்ளுவீங்க. ஸோ நீங்கள் தயாருன்னு நம்புகிறேன். ஆகவே நீங்கள் முதன் முதல் எங்களுடைய யூடியூப் சேனலுக்கு, எங்களுடைய சமூக ஊடகங்களுக்கு வாரீங்கன்னா எங்களுடைய சமூக ஊடகங்களை லைக் பண்ணிக்கொள்ளுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, தயவு செய்து மற்றவர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. ஆக்கபூர்வமான விடயங்களை நாங்கள் கொடுக்குறோம். அதை கொடுக்கறதுக்கு உங்களுடைய ஆதரவும் எங்களுக்கு தேவை. அப்போ எல்லாரும் பொதுவாக சொல்ற விடயம் வந்து ஒரு வருடம் வரக்கூட அல்ல ஒரு ஆண்டு ஆரம்பிக்குதுன்னா நிறுவனங்களாக இருக்கலாம், தனிநபர்களாக இருக்கலாம், கூடுதலாக அடிபடுகின்ற வார்த்தை பிரயோகம் அல்லது சொற்றொடர் என்னன்னு சொல்லி சொன்னா கோல் செட்டிங், இலக்கு வகுத்தல் அல்லது இலக்கு நிர்ணயித்தல் என்று சொல்கிறார்கள். ஆகவே அங்கே ஜி இருக்குது. அப்ப இந்த கோலாக இருக்கலாம், இந்த இலக்காக இருக்கலாம், அல்லது அந்த வாழ்க்கைக்கான, அந்த ஆண்டுக்கான, அந்த அந்த காலகட்டத்துக்கான ஒரு தாற்பயத்தை, ஒரு அர்த்தபூர்வத்தை சேர்க்கிறதுக்காக இந்த 5 ஜிக்களை சொல்ல போகிறோம். அப்ப அதுல முதலாவது ஜி நாங்க சொல்றோம் கோல்டு என்று சொல்றோம். கோல்டு, GOLD, gold. அப்ப அது பொதுவாக தங்கம் என்று எடுத்தோன்னு பார்க்கப்படும். ஆகவே இங்க அது தங்கத்தை மட்டும் கோலை பற்றி மட்டும் சொல்ல இல்லை, இது வந்து பொதுவாக வளங்கள். ஸோ நீங்க தனிநபர்களாக இருக்கலாம், நிறுவனங்களாக இருக்கலாம், டீம்ஸாக, குழுக்களாக இருக்கலாம். யார் யார் முன்னேற விரும்புகிறீர்களோ அவர்கள் இந்த நுட்பங்களை பயன்படுத்திக் கொள்ளலாம். அது பிரியோசனம் என்றதை நீங்க விளங்கிக் கொள்வீங்க. இது உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கு மட்டுமல்ல, நிறுவன ஒட்டுமொத்த வாழ்க்கைக்கும் அல்லது உங்களோட ப்ரொஃபஷனல் லைஃப் மட்டுமல்ல, உங்களுடைய பர்சனல் லைஃபுக்கும் இதை நீங்க பயன்படுத்தக்கூடிய நுட்பங்களாக இருக்கும். ஆக இந்த கோல்டு கூடாக நாங்கள் வளங்கள் என்று சொல்றோம். ஆகவே உங்களுக்கு என்ன வளங்கள் இருக்கு, உங்களுக்கு என்ன வள வரையறைகள் இருக்கு, அல்லது உங்கள்கிட்ட இல்லாத வளங்களை நீங்க எப்படி எடுத்துக்கொள்ளலாம்ன்றது எல்லாத்தையும் தீர்மானிக்க வேண்டியது யார்? நீங்க. ஆகவே அந்த வளங்கள் என்று சொல்றோம், கோல்டு. அப்ப அதுக்குள்ள நிதி, தொழில்நுட்பம், இப்படியான பல்வேறு விடயங்கள் உங்களுக்குள்ள அது வரக்கூடியதாக இருக்கலாம். அது முதலாவது ஜி, கோல். ரெண்டாவது ஜியை வந்து சொல்ல விரும்புகிறோம், அறிமுகப்படுத்த விரும்புகிறோம், கேர்ள்ஸ் என்ற பதங்கள். கேர்ள்ஸ். ஆகவே இங்கே கேர்ள்ஸ் எனப்படுவது தனிய பெண்களை மட்டும் குறிப்பிடப்படுவது அல்ல. ஆகவே இங்கே கேர்ள்ஸ் என்றதுக்குள்ள மென்னும் வாராங்க, ஆண்களும் வாராங்க. ஆகவே இது ஒட்டுமொத்தமாக என்னத்தை குறிக்கப்படுகிறது என்று சொல்லி சொன்னா, நான் சொல்ல வாரேன்னா உறவுகள் என்றதை சொல்ல வாரம், ரிலேஷன்ஸ் என்றதை சொல்ல வாரம் இந்த ஜி எனப்படுகின்ற ரெண்டாவது வார்த்தை கூடாக. ஆகவே எங்களுடைய இலக்குகளை வெற்றிகளை நாங்கள் அடையணும் என்று சொல்லி சொன்னால், நாங்கள் வந்து அந்த உறவுகளை சரிவர நாங்கள் முன்னெடுத்து செல்லணும், சரிவர அந்த உறவுகளை நாங்கள் கவரணும், சரிவர அந்த உறவுகளை வந்து நாங்கள் தக்க வைக்கணும், சரிவர அந்த உறவுகளை மேம்படுத்தணும். அது எங்களை பலப்படுத்துவதற்கான, எங்களை அடுத்த கட்டங்களுக்கு நகர்த்துவதற்கான உறவுகள் என நீங்கள் விரும்புனீங்கன்னு சொல்லி சொன்னா, கருதுனீங்கன்னு சொல்லி சொன்னா, அந்த உறவுகளை நாங்கள் தவிர்க்க முடியாம தற்காலிகமாக இழந்திருந்தோம் அல்லது விட்டிருந்தோம்னா, அந்த உறவுகளை நாங்கள் மீட்டெடுப்பதற்கான அல்லது அந்த இழந்த உறவுகளை மீட்டெடுப்பதற்கான தந்திரோபாயங்கள் என்ன? ரைட், வின்னிங் பேக், ரைட். ஆகவே அதை பார்த்துக்கொள்ளலாம். ரெண்டாவது ஜி. மூன்றாவது ஜியை வந்து இங்க வந்து சொல்றோம் வந்து கிராவிட்டி என்று சொல்றோம். கிராவிட்டி, கிராவிட்டின்றா ஈர்ப்பு. ஆகவே ஈர்ப்பு. அப்ப நாங்க உறவுகளை மேம்படுத்தணும், வாடிக்கையாளர்களை கவரணும், அல்லது எங்களை நாங்க மற்ற இடங்களை வெற்றி பெற வைக்கணும், எங்களை குவிவு மையமாக, எங்களை ஃபோக்கஸ் வரணும், நாங்க சிஓஏ ஆக, சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனாக, குவிவு மையமாக இருக்கணும்னு சொல்லி சொன்னா அதற்கான ஈர்ப்பு சக்தியை எப்படி பலப்படுத்துறது? அப்ப அதை நாங்க KSA என்கின்ற மூன்று வார்த்தைகள் கூடாக என்ற மூன்று விடயங்களும் ஏனைய விடயங்களுக்கு ஊடாக அறிவு, ரைட், நாலேஜ், ஸ்கில்ஸ், திறன்கள், அடுத்தது ஏ ஆட்டிடியூட்ஸ், உளப்பாங்கு அல்லது மனப்பாங்குகள், இதுகளை வளப்படுத்துறது கூடாக எங்களுடைய இந்த கிராவிட்டி ஈர்ப்பை நாங்கள் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். மூன்றாவது ஜி. நாலாவது ஜி கிராட்டிடியூட், நன்றி உணர்வு. அப்போ இப்போ 2025ஆம் ஆண்டு இந்த காணொளி பதிவு செய்யப்படுது 2025ஆம் ஆண்டு டிசம்பர் 31ஆம் தேதி. ஆகவே 2025 டிசம்பர் 31 வரைக்கும் இந்த கணம் வரைக்கும் எங்களுக்கு இந்த பிரபஞ்சம் அல்லது எங்களுக்கு சம்பந்தப்பட்ட ஆட்கள் எங்களுக்கு செய்த உதவிகள், அல்லது நாங்கள் இன்னும் உயிரோடு இருக்கிறோம், நாங்கள் இன்னும் நடமாடக்கூடியதாக இருக்கிறோம், நாங்கள் இன்னும் மூச்சு விடக்கூடியதாக இருக்கிறோம், அதற்கான நன்றி உணர்ச்சியோடு இருக்கணும். ஆகவே அந்த நன்றி உணர்ச்சின்றது பவர்ஃபுல்லாக இருக்குது. அந்த டைம்லேயும் வந்து நாங்கள் அடுத்தவனை பார்த்து, அடுத்தவனை ஏங்கி, அடுத்தவங்களோட வீடுகளை பார்த்து இருக்கிற நிம்மதிகளை கெடுத்து கொண்டிருக்காம நாங்கள் முன்னர்களை பற்றி நாங்கள் நன்றி உணர்ச்சியாக இருக்கணும். அது நாலாவது ஜி.
இந்த 4 ஜி கூடாக, இந்த 4 ஜி கூடாக நாங்கள் எங்களை மேம்படுத்துறது கூடாக, எங்கள் தனிப்பட்டதை மேம்படுத்துறது கூடாக, எங்களோட டீம்ஸை மேம்படுத்துறது கூடாக, எங்களோட நிறுவனத்தை மேம்படுத்துறது கூடாக, எங்களோட வியாபாரத்தை மேம்படுத்துறது கூடாக நாங்கள் அஞ்சாவது ஜி ஆகிய க்ளோரி என்றதை பார்க்குறோம், மகிமை. ஆகவே நாங்கள் வந்தோம் வாழ்ந்தோம் என்று போகாமல் நாங்கள் வந்தோம் வாழ்ந்தோம் சாதிச்சோம் என்ற அந்த மகிமையை ஒரு லெகசியாக விட்டு செல்வதற்கான, ஒரு சகாப்தமாக விட்டு செல்வதற்காக எங்களுடைய வாழ்க்கையை அர்த்தபூர்வமாக்குகின்ற கைங்கரியங்களிலையும் நாங்கள் ஈடுபடலாம். இந்த 5 ஜிக்களை நாங்கள் சரிவர பயன்படுத்துவதனூடாக, சரிவர விளங்கிக் கொள்வதனூடாக எங்களுடைய வாழ்வுக்கு ஒரு அர்த்தம் சேர்க்கலாம். எங்களுடைய அது பர்சனல் லைஃபாக இருக்கலாம், தனிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கலாம், எங்களுடைய ப்ரொஃபஷனல் லைஃபாக இருக்கலாம், எங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கைக்கும் அர்த்தம் சேர்க்கிறதுக்கு இது அமையும் என்ற சிந்தனையை இந்த புத்தாண்டுக்கான சிந்தனையாக உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இது KT Prashanthan from KTP Consultancy and Training. உங்களுக்கு நல்வாழ்த்துக்கள். தொடர்ந்து இணைந்து.